Nalam vaazha YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எந்த மூலிகையை பத்தி பார்க்க போறோம்னா, வெற்றிலை வள்ளி கிழங்குடைய நன்மைகளை பத்தி பார்க்க போறோம். இந்த இந்த கிழங்கை பலரும் மறந்தே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கிழங்கு. இது வந்து திருநெல்வேலியில அதிகமா பயிரிடப்படுது. இதுல ஏராளமான நன்மைகள் இருக்கு. குறிப்பா இதுல வந்து மாவுச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின் பி சிக்ஸ்டீன் அதிகமா இருக்கு. இது வந்து சரும பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. ஒரு சிலர் வந்து என்ன சாப்பிட்டாலும் ரொம்ப நோஞ்சான் மாதிரியும் எலும்பும் தோலுமா இருப்பாங்க. அவர்களுடைய உடலை தேற்றுவதில் வந்து இந்த ஒரு இந்த கிழங்கு வந்து முக்கிய பங்கு வகிக்குது. மேலும் பலருக்கு வந்து இந்த சிறு செரிமான கோளாறுகள் இருக்கும். அது என்னன்னா, அவங்களுக்கு எது சாப்பிட்டாலுமே ஜீரணமே ஆகாது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதை சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி சிலருக்கு வந்து வாதத்தன்மை அதிகரிக்கும் பொழுது வாயு தொல்லை வந்து இருந்துகிட்டே இருக்கும், அதையும் சரி செய்யக்கூடியது. இதில் உள்ள நன்மைகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், ஏராளமான நன்மைகள் இருக்கு. இந்த கிழங்கு நீங்க எங்க பார்த்தாலும் வாங்கி சமைச்சு நீங்களும் சாப்பிடுங்க, உங்க வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் கொடுங்க. இதன் மூலம் ஏராளமான நன்மைகளையும் பலன்களையும் நீங்க அடையலாம். நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.